சிறுவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் விடயத்தில் ஸலாம் கூறுவது சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டுள்ள விடயங்கள் என்னவென்று பார்க்கும் பொழுது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னஹு கான யம்ஷி, அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரோடு அவர்கள் பயணிக்கின்ற நேரத்தில் அவர்கள் கண்டு கேட்ட விடயங்களில் ஒன்றுதான் ஃபசல்லம அலைஹிம், சிறுவர்களுக்கு மத்தியில் செல்லும் பொழுது நபி அவர்கள் ஸலாம் கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சிறுவர்கள் தானே, அவர்களுடைய விவகாரம் பெரிய ஒரு விவகாரம் அல்லையே என்பதை விட சிறுவர்கள் கூட்டமாக இருக்கலாம் அல்லது சிறுவர்கள் தனித்திருக்கலாம், அவர்களை நோக்கி அழகான முகமனை முதலில் தெரிவிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உறங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் விடயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென திடுக்கிட்டு எழக்கூடிய நிலையில் அவர்களை பீதியில் ஆழ்த்தவில்லை. மாறாக நீண்டொரு ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறையினுள் வந்த நேரத்தில் எழும்பி இருக்கக்கூடியவர்கள் செவிமடுக்கின்ற அளவில் மென்மையான ஒரு சலாத்தை கூறினார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.